Gudiyatham golden calyx rotary சங்கத்தின்புதியநிர்வாகிகள்பதவியேற்பு மற்றும் மாணவ மாணவிகளுக்கு கல்வி உதவித்தொகை வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் கோல்டன் கேலக்ஸி ரோட்டரி சங்கத்தின்புதியநிர்வாகிகள் பதவியேற்பு நிகழ்ச்சி மற்றும் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு கல்வி உதவித்தொகை வழங்கும் நிகழ்ச்சி குடியாத்தம் கீழாளத்தூர் கிராமத்தில் உள்ள அபிராமி கல்லூரியில் நடைபெற்றது. இதில் தலைவராக அருள் பாலாஜி, செயலாளராக அருள், பொருளாளராக கோபிநாத் ஆகியோர்கள் பதவியேற்றுக் கொண்டனர். இவர்களுக்கு ரோட்டரி மாவட்ட ஆளுநர் ராஜன் பாபு, மாவட்ட ஆலோசகர் பழனி ஆகியோர் கலந்து கொண்டு புதிய நிர்வாகிகளுக்கு பதவி பிரமாணம் செய்து வைத்து சால்வை அணிவித்து வாழ்த்துக்களை தெரிவித்தனர். பின்னர் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு கல்வி உதவித்தொகை சீருடைகள் வழங்கப்பட்டது. அதேபோல் நூலகத்திற்கு புத்தகங்கள் உள்ளிட்டவை வழங்கப்பட்டது. இதில் கேலக்சி சங்க நிறுவன தலைவர் கோபிநாத், குடியாத்தம் ரோட்டரி சங்க தலைவர் கண்ணன், முன்னாள் தலைவர்கள் மெகராஜ், வெங்கடேசன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.